இன்றைக்கி evening snacks ரெசிபியில் இனிப்பு Rava paniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நான் இந்த கப்பில் இந்த கப்பில் ஒரு கப் ரவை எடுத்துக்கிறேன், வெள்ளை ரவை. இது வந்து ரோஸ்டட் ரவா. ஒரு கப் எடுத்துட்டு போட்டு இந்த ரவை மூழ்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு என்ன பண்ணலான்னா இந்த தண்ணியில் ஊறட்டும். ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், மூடி ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தோம்னா நல்லா ஊறி வந்துச்சு. நான் இதில் ஊற வச்சிருந்த தண்ணியை ஒரு ரெண்டு தடவை கீழே ஊற்றிட்டு கழுவி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை என்ன எடுத்துக்கலாம்னா இந்த மாவோட எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். அரைச்சி மாவாக்க போகிறோம். ரவை அதே கப்பில், எந்த கப்பில் ரவை எடுத்தனோ அதே கப்புக்கு ஒரு கப்புக்கு கரும்பு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் மண்டை வெல்லம் போடுறதுனால போட்டுக்கலாம். கரும்பு சக்கரை வாசத்துக்கு நாலு ஏலக்காய் போட்டு இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பவுலுக்கு. நல்லா அந்த தண்ணியே ஊற்றலை பாருங்கள், ரவையும் அந்த கரும்பு சக்கரையுமே நல்லா தோசை ப மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம இனிமேல் பணியாரம் ஊற்றிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு பணியாரக்கல் வச்சுக்கலாம். பணியாரக்கல்ல இப்படி நெய்யை ஊற்றிட்டு சுற்றி தடவி விட்டுக்கலாம், ஒட்டாமல் வர்றதுக்கு. இப்போ தடவி விட்டுட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா உப்பி வெந்து வந்திருக்கு. இந்த டைம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே மெதுவாக எடுத்துக்கலாம். எடுத்து அப்படியே ஒவ்வொன்றா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. இப்போ திருப்பி போட்டுட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். அப்புறம் எடுத்துடலாம். கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தா திருப்பி பார்த்தீங்கன்னா எல்லாம் வெந்திருக்குதா நல்லா. ஸோ இப்போ இதை நம்ம எடுத்துடலாம்.
நல்லா ஒட்டாமல் ஈஸியாக வந்துடும். நல்லா வெந்துருச்சுன்னா சுவையான evening snacks இனிப்பு பணியாரம் ரெடி.